ஓம் சக்தி ஆதிபராசக்தி. நவராத்திரியின் மூன்றாம் நாளில் தாயார் ஆதிபராசக்திக்கு சிறப்பான நாணய அலங்காரம் செய்து வழிபடுகிறோம். அலங்காரத்தின் மகிமை. நாணயம் என்பது சுபம், செல்வம், வளம், வளமை ஆகியவற்றின் அடையாளம். தாயாரின் திருமேனியில் நாணய அலங்காரம் செய்யப்படும் போது அது பக்தர்களுக்கு ஐஸ்வர்யம், சுபிக்ஷம், பொருளாதார வளம் அனைத்தையும் அருளும் என்று நம்பப்படுகிறது. சிறப்பு. நாணய அலங்காரம் செய்யப்பட்ட அம்மனை தரிசிப்பது வறுமை நீங்க, வாழ்க்கையில் செழிப்பு பெருக, குடும்பத்தில் வளமும் நலனும் நிலைக்க உதவும். புராண கருத்தின்படி ஆதிபராசக்தி தான் உலகின் சகல வளங்களுக்கும் காரணம். இன்று நாணய அலங்காரத்தில் அம்மனை காண்பது மகாலட்சுமியின் அருள் பெறுவது போலும் கருதப்படுகிறது. ஓம் சக்தி ஆதிபராசக்தி. ஓம் சக்தி ஆதிபராசக்தி. ஓம் சக்தி ஆதிபராசக்தி.